வாட்ஸ்அப்பில் டெலீட் பண்ணிட்ட மெசேஜ், ஃபோட்டோ இது எல்லாத்தையும் திருப்பி எப்படி ரெக்கவர் பண்ணி பார்க்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு யாராவது ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ இல்லை மெசேஜோ அனுப்பிட்டு இந்த மாதிரி டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மெசேஜை நம்மளால் பார்க்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் பக்கத்துல இருந்து ஒரு நாலு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அதை வந்து டெலீட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்துட்டேன். இந்த மொபைலை காட்டவே இல்லை. இப்போ லைவாக பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டோட மொபைல்லேருந்து என் மொபைலுக்கு ஒரு ஃபோட்டோ வந்து நான் சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோ வந்து அந்த மொபைலை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் கிளிக் பண்ணி டெலீட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்துட்றேன். இப்போ நான் என்னுடைய மொபைலை பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி மெசேஜில் போனால் அந்த ஃபோட்டோ என்னால் பார்க்க முடியல, டெலீட் அப்படின்றது வந்துடுது. இப்படி டெலீட் பண்ணிட்ட ஃபோட்டோஸையும் வீடியோஸையும் மெசேஜஸையும் திருப்பி உங்களால் பார்க்க முடியும் அஃபிஷியல் வாட்ஸ்அப்பில். இதுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா போதும், இப்படி டெலீட் பண்ணிட்ட ஃபோட்டோவோ வீடியோவோ மெசேஜோ இப்படி பார்த்துக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா லைவாக நான் டெலீட் பண்ண ரெண்டு ஃபோட்டோவையும் உங்களால் பார்க்க முடியுது. ஸோ இதே மாதிரி நீங்களும் மொபைலில் யாராவது உங்களுக்கு அனுப்பி டெலீட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நீங்களே டெலீட் பண்ணியிருந்தாலும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெலீட் பண்ணியிருந்தாலும் திருப்பி ரெக்கவர் பண்ணி பார்க்க முடியும். இதெல்லாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்றதை அழுத்திடுங்க. ஏதாவது டவுட்டுனாலோ இல்லை வேறு ஏதாவது டெக் வீடியோ வேணும்னாலோ வீடியோ பிடிச்சிருந்தாலோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி நீங்களும் டெலீட் பண்ணிவிட்டு மெசேஜை ரெக்கவர் பண்ணிக்கணும் பார்த்துக்கணும் அப்படின்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கும் அந்த அப்ளிகேஷன் இதே மாதிரி தான் இருக்கும். இதில் அக்செப்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். எனேபிள் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சில பர்மிஷன்ஸ் கேட்கும். அந்த பர்மிஷன்ஸ் எல்லாம் ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணிட்டு சைடில் தள்ளினீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெலீட் பண்ணதை ரெக்கவர் பண்ணுமா, இல்லை ஃபேஸ்புக்கா, இல்லை இன்ஸ்டாகிராமா, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கேட்கும். இந்த மாதிரி எல்லா அப்ளிகேஷன்லையும் டெலீட் பண்ணதெல்லாம் திருப்பி நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த அப்ளிகேஷன் வேணுமோ அந்த அப்ளிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு எனேபிள்ன்றதை கிளிக் பண்ணி ஒரு பர்மிஷன் வந்து ஆன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்லை. இப்போ டெலீட் பண்ண மெசேஜ் எல்லாம் ஃபஸ்ட் பாக்ஸில் வரும். டெலீட் பண்ண ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ரெண்டாவது பாக்ஸ்லையும், நீங்கள் டெலீட் பண்ணதை சேவ் பண்ணி மூணாவது பாக்ஸில் பார்க்குற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம். சிம்பிளாக அவ்வளோதான் இந்த அப்ளிகேஷன். அதுவே இந்த அப்ளிகேஷனில் சைடில் வந்து செட்டிங்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அது மூணு டாட், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ்புக்குன்னு இருக்கும். நீங்கள் ஃபேஸ்புக்கில் டெலீட் பண்ணதை பார்க்கணுன்னா ஃபேஸ்புக்குன்றதை கிளிக் பண்ணணும். இதுவே வேறு அப்ளிகேஷன்னா மேனேஜ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கிற எல்லா அப்ளிகேஷனும் வரும். அதில் எது டெலீட் பண்ணதை ரெக்கவர் பண்ணுமோ அதை செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனில் டெலீட் பண்ணுற மெசேஜ் எல்லாம் கூட இங்கே சேவ் பண்ணிக்க முடியும். இப்படி பண்ணதுக்கு அப்புறம் டெலீட் ஃபார் ஃபோட்டோ வந்து நான் கொடுத்துட்டேன். கொடுத்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அங்கே என்னால் பார்த்துக்க முடியுது. ஸோ இதே மாதிரி உங்களாலையும் டெலீட் பண்ண ஃபோட்டோஸையும் வீடியோஸையும் மெசேஜஸையும் பார்த்துக்க முடியும் ஒரே ஒரு கிளிக்கில். இதே மாதிரி ஃபோட்டோ மட்டும் இல்லை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு மெசேஜை கூட அனுப்பிட்டு டெலீட் பண்ணி காட்டுறேன். இப்போ ஹலோ அப்படின்னு நான் பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுறேன். ஹலோன்னு டைப் பண்ணிவிட்டு அதை சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இது ரிசீவ் ஆகிடுச்சு. அதை டெலீட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுக்குறேன். டெலீட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்ததுக்கப்புறமா இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைலில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் அந்த மெசேஜ் இல்லை. அதுவே அந்த அப்ளிகேஷனில் ஓப்பன் பண்ணி மெசேஜை கிளிக் பண்ணால் ஹலோ அப்படின்ற மெசேஜ் வந்து நான் டெலீட் பண்ணது இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்கள் டெலீட் பண்ணதையும் ரெக்கவர் பண்ணிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து டெலீட் பண்ணதை ரெக்கவர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அன்இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமாவும் டெலீட் பண்ண மெசேஜ் ஃபுல் மெசேஜ் அப்படியே ரெக்கவர் பண்ணிக்கணும் அப்படின்னா உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு செட்டிங்ஸ் போங்க.
அதில் பார்த்தீங்கன்னா சேட்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே போனீங்கன்னா சேட் பேக்கப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே பேக்கப் டு கூகுள் டிரைவ்ன்றதை கிளிக் பண்ணி ஒன்லி when I டேப்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன இமெயிலில் இதெல்லாம் பேக்கப் பண்ணுமோ அந்த இமெயில் ஐடியை செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு பேக்கப்ன்றதை கொடுத்தீங்கன்னா இந்த ஃபோனில் இருக்கிற வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாமே உங்கள் இமெயில் ஐடியில் வந்து ஸ்டோர் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டெலீட் பண்ணிட்டா கூட திருப்பி உங்கள் வேறு மொபைலில் புதுசாக இன்ஸ்டால் பண்ணும்போது ரெக்கவர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணாம இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல்றதை கிளிக் பண்ணிவிட்டு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் வீடியோ பிடிச்சிருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது டெக் வீடியோனாலும் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் இருக்குது பார்த்தீங்கன்னா அது உள்ளே போனீங்கன்னா இதே மாதிரி டெக் வீடியோ நிறைய இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.